போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நந்தீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் வளசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் பழனியப்பா நகர் அருள்மிகு நந்தீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய் நமகோ. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவாயென நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அந்நல்லாதி அணிமறைக்காடரோ திண்ணமாக கதவினை திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு நந்தீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நிர்நலாடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு நந்தீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப்பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசித்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வன்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமுலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு நந்தீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருவுரை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை நாற்பத்தி ஆறாவது பதிகம் திரு நாலூர் மயானம். கல்லால் நிழல் மேவி காமொரு சீர் நால்வர்க்கென்று எல்லாரனுரையும் இன்னருளால் சொல்லினான் நல்லார் தொழுதேத்தும் நாளூர் மயானத்தைச் சொல்லாதவரெல்லாம் செல்லாதார் தொன்னெறிக்கே. கோலத்தார் குன்றையான் குள்புலித்தோலாடையான் நீளத்தார் கண்டத்தான் நெற்றியோர் கண்ணினான் ஞாழத்தார் சென்றேத்து நாளூர் மயானத்தில் சூழத்தான் என்பார்வாள் சூழாவாம் தொல்வினையே. ஞாழம்புகழ் காழி ஞான சம்பந்தன்தான் நாளு மறையோது நாளூர் மயானத்தை சீலம் புகழால் சிறந்து ஏத்த வல்லார்க்கு ஏழும் புகழ்வானத்து இன்பாயிருப்பாரே. திருவாசகம் திருவெண்பாவை. ஒன்னித்திளநகையாய் இன்னம் வளர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடுள்ளாவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணைத்துகின்றவமே காலத்தைப் போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானைப் பாடிக் கசிந்துள்ள முள்ளைக்கு நின்றுருகையாமாட்டோம் நீயே வந்தென்னிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய்.
திருத்தொண்டர் புராணமாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். விண்பயில் புறங்கள் வேவ வைதிகத் தேரில் மேரு தின்சிலை குனிய நின்றார் செந்நிலை காணச் செய்தீர் மண்பகிர்ந்தவனும் காணா மலரடி இரண்டும் யாரே பண்புடை அடியாரல்லால் பரிந்து நேர் காணவல்லார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், இலக்கணவியல், பசு இலக்கணம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றன்று அவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தத்தே. சதகம். பேதைக்குருவாகமளித்திடு பேரையா எம் கோதைக்கு கோளுரு கோதை கொடென்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனன் ஓடி மாதர் காதற்கலை உண்டமையால் உனை கண்டதின்றே. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல நந்தீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நம. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம்.